ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்என் ஃபேஷனில் பார்க்க போகிறது ஆரி ஒர்க் கிளாஸ்க்கான அப்டேட் வீடியோ தான். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம டெய்லியுமே ஆரி ஒர்க் கிளாஸ்க்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் கிளாஸ் கற்று வர முடியாதவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தபடியே சுலபமாக நீங்கள் ஆரி ஒர்க் கற்றுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம டெய்லியுமே போட்டுட்ருக்கோம். எங்கள் சேனலை பார்த்து நீங்கள் ஈஸியாக ஆரி ஒர்க் கற்றுக்கலாம் வீட்டில் இருந்தே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்டெம் ஸ்டிச்சில் டைப் டூ. நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டெம் ஸ்டிச்சில் டைப் ஒன் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து டைப் டூ பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரே கலரில் இருக்க சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். எடுத்திருக்க மெட்டீரியல் பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டு அண்ட் வந்துட்டு த்ரெட் நீடியல் எடுத்திருக்கேன். ஆரி ஒர்க்கில் அயன் நீடியல். நிறைய பேர் வந்துட்டு இந்த நீடியலோட நம்பர் கேட்குறீங்க. இந்த நீடியலுக்கு வந்து நம்பர்லாம் கிடையாது. துலிப் பிராண்ட் மட்டும்தான் நம்பர்ஸ் வருமே. இதுக்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து நம்பர்ஸ்லாம் எதுவும் கிடையாது. இப்போ ஸ்டார்டிங் ஃபஸ்ட் லூப் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உள்ளே ஒரு லாக் ஸ்டிச்சு, வெளியே ஒரு லாக் ஸ்டிச் கொடுக்கணும். உள்ளே எடுத்து இங்கே ஒரு லாக் ஸ்டிச்சு, அகைன் வெளியே ஒரு லாக் ஸ்டிச்சு. பொறுமையாக ரொட்டேட்லேயே இது பண்ணணும். மேக்ஸிமம் மோஸ்ட் ஆஃப் கஸ்டமர் கேட்குறது பார்த்திங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் வந்து இந்த ஸ்டிச் கண்டிப்பாக இருக்கும். ஆரி ஒர்க் ப்ளவுஸில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போதே இந்த ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரேம் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி நம்ம ஸ்டெம் ஸ்டிச் வந்து கொடுக்கணும். போன கிளாஸில் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் லைனில் ஸ்டெம் போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்துட்டு நம்ம ரவுண்டில் ஸ்டெம் ஸ்டிச் வந்து போட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்குமே நம்ம ஸ்டிச்சிங்க்கு கீழேயும் மேலேயும் லாக் ஸ்டிச் இந்த மாதிரி கொடுக்குறாதான் அது ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குமே பார்க்குறதுக்கு நீட்டாக. நல்லா போட்டுகிட்டே சில்க் த்ரெட்லேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஒரு சில சில்க் த்ரெட் உங்களுக்கு கட் ஆகுதுன்னா அது உங்கள் ப்ராப்ளம் இல்லை, சில்க் த்ரெட்டோட பிராண்ட் ப்ராப்ளமாக இருக்கும்.
ஃப்ரேம் வந்து நம்ம ஒர்க் போட போட இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலே கீழே மேலே கீழே கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரணும். ஆனால் கம்பல்சரி உள்ளேயும் ஒரு லாக் ஸ்டிச்சு, வெளியில் வரும்போது ஒரு லாக் ஸ்டிச் கம்பல்சரி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இந்த ரவுண்டுக்கு மேலேயே குட்டி குட்டியாக பொடியாக நம்ம சில்க் த்ரெட்டில் தையல் கொடுத்துருக்கோம். நேற்று நிறைய பேர் வந்து ஸ்டிச்சஸ் கரெக்டாக போட்டிருக்கேன், பட் இந்த மாதிரி ஃபினிஷிங் போடுறதுல மிஸ்டேக் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அதே லேயர்ஸ் மாதிரி அந்த இடத்துல போடுறோன்னுட்டு. இப்போது நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. செயின் ஸ்டிச்சு இங்கே வந்து நம்ம நாட் போட்டுக்கலாம்.
நல்லா டைட்டாக நல்லா நம்ம நாட் போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும் பார்த்திங்கன்னா தெரியும் சில்க் த்ரெட்டில் எப்படி நம்ம சேம் அளவில் இந்த மாதிரி கிறிசன் கிராஸாக வச்சு ஒர்க் போட்டிருக்கோன்றது. இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு இல்லை ஏதோ ஒரு ஸ்டோனோ இல்லை ஏதோ ஒரு பீட்ஸோ இல்லை ஆக்சுவலாக பிளாஸ்டிக் த்ரெட் கூட இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஸ்லீவ்லலாம் அங்கங்கே ஒர்க் கொடுத்தோன்னா நல்லா ஹெவி லுக் கொடுக்கும். ப்ளவுஸும் சரி, நம்ம எதனா ஒரு ஒர்க் பண்ணும்போது கூட இப்போ இதுலேயே கூட நீங்கள் மிரர் வச்சுட்டு ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா ஹெவியாக லுக் கொடுக்கும். இந்த மாதிரி டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.